சரி, கேங்மேன் வந்து கேங்மேனாக தான் இருந்துக்கிறோம்யா. அதே மாதிரி அரசியல்வாதி அனைத்து பேரும் வார்டு மெம்பரா இருப்பார். 2 வருஷம் கழிச்சு கவுன்சிலர் ஆயிடுவாரு. அப்புறம் என்ன செய்வாரு? சேர்மன் ஆயிடுவாரு. அப்புறம் என்ன செய்வாரு? எம்எல்ஏ சீட்டுக்கு நிப்பாரு. அப்புறம் என்ன செய்வாரு? எம்பி ஆயிடுவாரு, எம்எல்ஏ ஆயிடுவாரு, எம்பி ஆயிடுவாரு. அப்புறம் என்ன செய்வாரு? துணை முதலமைச்சரே ஆயிடுவாரு. இவரெல்லாம் படிப்படியா போயிடுவாரா? ஆனா அந்த வேலை செய்யற அதுல இந்த நம்மெல்லாம் உண்மையிலே எத்தனை வாரியம் இத்தனை வரை இத்தனை தடவை வேலை போட்டிருக்கு, என்னென்னமோ வேலைக்கு போயிருக்கேன் நானும் என்னென்னமோ இது. ஆனா இந்த மின்சார வாரியத்துல அந்த கேங்மேன்ற ஒரு தரித்திரம் முடிச்ச வார்த்தையை எங்கெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியலப்பா. இப்படி ஒரு நம்மெல்லாம் உண்மையை தரித்திர பிறவின்னு நினைச்சுக்கிற வேண்டியது. அந்த உலகத்திலே இந்த மானிடரா பிறந்ததே உண்மையிலே கேங்மேனா சேர்ந்ததுல இருந்து தான் எனக்கு இந்த ஒரு வருத்தமே தெரியுது. எந்த வேலைக்கு போனாலும் இப்படி எங்கேயுமே கிடையாது. ஒரு ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போனாலும் கூட ஸ்வீட்டு போற மாவு பெணைய போறான். போயிட்டு 3 மாசம் கழிச்சு அசிஸ்டன்ட் மாஸ்டர், அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு மாஸ்டராகவே ஆயிடுறான். ஏ என்னடா தம்பி என்னடா வேலைன்னு கேட்டா சேர்ல தானே உட்கார்ற வேலை, நான் சொல்லுவேன் அங்க நடக்கும், டேஸ்ட் பார்க்க மட்டும் என்கிட்ட வந்து கொடுப்பாங்க டிவியில மாதிரி. நான் ஒரு டிவியில பார்த்தேன்னா அப்படியே செஞ்சுட்டு சார் டேஸ்ட் பார்க்க வாங்க சார், ஆ டேஸ்டா இருக்கு, இவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு, நீங்க எப்படி செய்றீங்க அப்படின்னு அவர் சொல்லி காப்பாரு. மாவை உடனே 100 கிராம போடுங்கள், லேசாக வருங்கள், ரொம்ப வறுத்தரக்கூடாது, பொண்ணு நிறமாக இருக்க வேண்டும், தண்ணியை ஒரு கப் தண்ணீர் அளவுக்கு ஊற்றுங்கள், அடுப்பை மீடியமாக வையுங்கள், அப்படியே கிண்டிக்கொண்டே இருங்கள். அப்பவும் பிடித்திடக்கூடாது, மனைவி யாரும் கூப்பிட்டால் திரும்பிடக்கூடாது. ஏன்னா கவனம் செதறனா பொருள் வீணா போயிடும். பிள்ளைகள் கூப்பிடுவார்கள், சென்று விடாதீர்கள், நன்றாக கிண்டுங்கள், டேஸ்டுக்கு கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊத்துங்கள்.